Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முருங்கைக்கீரையில் இருக்க மகத்துவத்தையும் நம்ம பார்த்துடலாம். முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லா விட்டமின்ஸு எல்லா மினரல்ஸும் உள்ள ஒரு அற்புதமான கீரை. இந்த கீரையை சாப்பிட்றதுனால நம்ம கண் பார்வை தெளிவாகும். பிளட்டு நம்மளுக்கு வந்து கம்மியாக இருந்தால் அது வந்து இன்க்ரீஸ் ஆகி அந்த பிளட்டு இல்லை, இந்த குறைபாடே இல்லாமல் போகும். நம்மளுக்கு ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்குது, இப்போ ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்க லேடிஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு 3 நாள் முருங்கைக்கீரையை சாப்பிடும்போது அந்த டயர்ட்னஸே இல்லாமல் போயிடும். முதுகு வலி மூட்டு வலிலாம் இருக்கிறவங்க இந்த முருங்கைக்கீரையை சூப்பு இல்லைன்னா பொரியல் இந்த மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்லா வந்து இந்த வலியெல்லாம் சரியாயிடும். இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் இருக்குது முருங்கைக்கீரையில். நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரை பொரியலாக செஞ்சு எப்படி சாப்பிட்றதுன்னு நம்ம பார்க்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு நம்ம முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். முருங்கைக்கீரையை காம்பு இல்லாமல் கிள்ளிக்கிட்டு அதை கொஞ்சம் ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், தண்ணியில் ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை தாளிக்கிறதுக்கு ஒரு 2 வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையை நல்லா அலசி தண்ணி ஒட்டை பிழிஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி தாளிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட போட்டு தாளிக்கலாம். கட் பண்ணி தாளித்தா சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை எப்படி கட் பண்ணுறதுன்னு நினைப்பீங்க பாருங்கள். முருங்கைக்கீரையை நல்லா கை நிறைய அள்ளிட்டு நல்லா பிடிச்சிக்கோங்க. இப்படி நைஸாக கட் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சாப்பிடும்போது இலை இலையாக இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்க கூட டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கட் பண்ண தெரியாது, எனக்கு கட் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் அப்படியே முழுசாக கூட போட்டு செய்யலாம் பொரியலை. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியும் செய்யலாம். கீரையை இப்படி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ தாளிக்கலாம். கீரையில் போடுறதுக்கு இப்போ நான் ஒரு பத்தை தேங்காய் அதை திருவி வச்சுக்கலாம். நம்ம இதை மாதிரி தேங்காவே துருவி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தாளித்த உடனே நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்தில் கீரை வெந்துடும். நம்ம வந்து உடனே தேங்காய் போட்டு வதக்கணும். இப்போ நம்ம தாளிக்க போகலாம். நல்லா நான் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கிங்க. 2-3 டீஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலெல்லாம் போட தேவையில்லை. கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி செஞ்சோன்னா முருங்கைக்கீரையோட ஸ்ட்ரென்த்து வந்து இன்னும் அதிகமாகும். அதோட சத்து வந்து இன்னும் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி நம்ம தாளிக்கணும். இல்லை எனக்கு ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் சமையல் எண்ணெயிலே ஊற்றி தாளிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பொன்னிறமாக வரணும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கீரை போட்டுக்கலாம். ஒரு கட்டு கீரை எடுத்துருக்கேன் நான். ஒரு கட்டு கீரைக்கு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய். இதில் பூண்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் தண்ணியெல்லாம் இது ஊற்றவே கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா கசப்பு கொடுத்துரும். முருங்கைக்கீரை தண்ணி ஊற்றாமல் அப்படியே தான் வதக்கணும். எண்ணெயிலே தான் வதக்கணும். எண்ணெயிலே வதக்குனீங்கன்னா தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும். கீரை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு கொடுக்காது. இல்லை சில சமயம் வந்து முருங்கைக்கீரை கசக்குதும்பாங்க. தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுனால தான் முருங்கைக்கீரை கசக்கும். அதே மாதிரி மூடி வச்சும் வேக வைக்கக்கூடாது முருங்கைக்கீரையை. அது தண்ணி விட்டுச்சுன்னா கசப்பு கொடுத்துரும்.
முருங்கைக்கீரையை ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா வதக்கி கலந்து விடணும். பக்கத்துலேயே தான் நிற்கணும், இல்லைன்னா முருங்கைக்கீரை அடி பிடிச்சிரும். நம்ம தண்ணி ஊற்றலை இல்லையா, கழுவும் போது இருக்கும் இல்லையா, ஒரு கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். இதை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஏன்னா கசக்கும் முருங்கைக்கீரை அப்படின்னு தான் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வதக்கும்போது முருங்கைக்கீரை கசப்பே இருக்காது, நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையை போட்டுட்டு அங்கே இங்கே வேலை செய்ய போகக்கூடாது, அப்புறம் முருங்கைக்கீரை தீஞ்சு போயிடும். பக்கத்துலேயே நின்று வதக்கணும். ஒரு 2 நிமிஷம், 2-3 நிமிஷத்தில் கீரை நல்லா வெந்து வந்துடும். அதனால் அந்த டைமை நீங்கள் நின்று பொறுமையாக வதக்குங்க. உப்பு பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் போடணும். உப்பு அதிகமாக போட்டக்கூடாது, உப்பு கரிக்கும். நல்லா வெந்து வந்துடுது. இன்னும் ஒரு நிமிஷத்தில் வெந்துடும். கரெக்டாக எனக்கு ஒரு 5 மினிட்ஸு இந்த கீரை வதக்கிறதுக்காச்சு. இந்த 5 மினிட்ஸில் நம்ம கீரையை வதக்கி எடுத்துருவோம். 4 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கணும்னா கீரை ரெடி ஆகிடும். நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடலாம். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்படி தட்டினா அப்படி உழுவுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது இது நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் போட்டு இறக்க வேண்டியது தான். முருங்கைக்கீரை 5 நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம அதுக்கு மேலே வேக வச்சோன்னா அதோட சத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும்போது நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடணும். 5 நிமிஷம் வேக வைங்க. உங்களுக்கு எப்படி வெந்துச்சா இல்லையான்னு தெரியலனா கூட ஒரு 5 மினிட்ஸு கரெக்டாக வேக வைங்க. பக்கத்துலேயே நின்று வதக்குங்க. அப்போ தான் முருங்கைக்கீரை நல்லாயிருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். பக்கத்துலேயே நின்று வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தேங்காய் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினா போதும், அவ்வளோதான். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு 3 நாள் இந்த முருங்கைக்கீரை பொரியலை சாப்பிடுங்க. டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இதை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ண பண்ண தான் எல்லாருக்கும் ஷேர் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.